Jammu காஷ்மீருடைய முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா ரொம்ப வெளிப்படையா ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை குறித்து சட்டமன்றத்துல பேசியிருக்காரு. பஹல்காம்ல நடந்த தாக்குதலானது நாடு முழுவதும் கடுமையான கட்டுக்கடங்காத கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்டவங்க கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கறதுனே தெரியல. நம்ம ஊருக்கு விருந்தினர்களா வந்தவங்கள பாதுகாப்பா திருப்பி அனுப்ப வேண்டிய கடமை நம்மளுடையது. ஆனா நாம அந்த கடமையில இருந்து தவறிட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப உணர்வு பூர்வமாவே பேசியிருந்தாரு.
स्पीकर साहब, जम्मू कश्मीर की सिक्योरिटी जम्मू कश्मीर के इलेक्टेड हुकूमत की फिलहाल जिम्मेदारी नहीं है, लेकिन मैं ये मौका इस्तेमाल करके स्टेटहुड की मांग नहीं करूंगा। इस पहलगाम के वाकये को इस्तेमाल करके मरकज से कहूं कि अब मुझे स्टेटहुड दो, मेरी क्या इतनी सस्ती सियासत है?
ஆர்டிகல் 370 மாநில சுதந்திரம் அது இதுன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் நாம பாஜக தலைமையிலான மத்திய அரசை விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனா நாம நம்முடைய மாநிலத்தை ஒழுங்கா பாதுகாக்கல அப்படின்ற மாதிரி நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. நீங்களே பாருங்க, அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே ஒத்துக்கிட்டாரு, இத மாதிரியான தவறுகள் நடக்கிறதுக்கு காரணமே நாங்க தான், இதுக்கான முழு பொறுப்பை நாங்க ஏத்துக்கிறோம்னு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே சொல்லிட்டாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, முக்கியமா புள்ளி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளின் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, மோடி பதவி விலகணும், அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாம அவங்கள பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உங்கள எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா யாராச்சும் ஒருத்தராச்சும் அந்த மாநில அரசை யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்களா? இல்ல, யாருமே அந்த மாநிலத்துடைய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணவே இல்லை. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி பாஜக, RSS, Modi, Ajit Doval, Amit Shah இவங்கள பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்களே தவிர அந்த மாநில அரசை குறித்து ஒருத்தரும் வாய் திறந்து பேசவே இல்லை. இவங்களுக்கெல்லாம் பிரசிடென்ட் ரூல்னா என்னன்னு தெரியல, மாநில அரசுனா என்னன்னு தெரியல, எந்த ஒரு இழவும் தெரியாம இத மாதிரி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏன் இந்த சென்சிட்டிவான விஷயத்துல இவ்வளவு கேவலமான அரசியல் பண்றாங்க? இந்த இடத்துல ஒரு சின்ன மேட்டரை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஆர்டிகல் 370 எடுக்கும் பொழுது அந்த மாநிலத்துல எந்த ஒரு கலவரமும் நடக்கல, எந்த ஒரு தீவிரவாத தாக்குதலும் நடத்தல, ஈவன் சின்ன போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கூட நடக்காம அவங்க பாத்துக்கிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த நேரத்துல அங்க பிரசிடென்ட் ரூல் தான் இருந்துச்சு. ஜனாதிபதி ஆட்சினா அங்க நேரடியா ராணுவம் இறங்கிடுவாங்க, எந்த ஒரு சின்ன அசம்பாவிதமும் நடக்காம ராணுவ வீரர்கள் பார்த்துப்பாங்க. அங்க இந்த காஷ்மீர்ல இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்க மாநிலத்துல தேர்தல் நடக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. சோ பிரசிடென்ட் ரூலை விட்ரால் பண்ணிக்கிட்டு அங்க தேர்தலும் நடத்தினாங்க. அந்த தேர்தல்ல உமர் அப்துல்லா வெற்றி பெற்றாரு. அவர் தான் இப்ப முதலமைச்சராகவும் இருக்காரு. அங்க மாநில அரசு வந்ததுக்கு அப்புறமா லா அண்ட் ஆர்டர் இருக்கு இல்லையா, அது மாநில அரசு கையில போயிடும். நம்முடைய ராணுவ வீரர்கள் ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் இருப்பாங்க, மற்றபடி அங்க மாநில அரசு தான் அந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துப்பாங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த தீவிரவாதிகள் ஊடுருவி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள், அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்களுடைய உதவியோட தான் இந்த கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கானுங்க. பிரசிடென்ட் ரூல் இருக்கும் பொழுது, பிரசிடென்ட் ரூல் அங்க இருக்கும் பொழுது இத மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கவே நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அந்த ஒரு புரிதலே இல்லாம கண்டமேனிக்கும் சகட்டு மேனிக்கும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே மேற்கு வங்கத்தை எடுத்துக்கோங்களேன். மேற்கு வங்கம்ல சந்தேஷ் காலியில ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரம் முதல் இப்ப ரீசெண்டா இஸ்லாமியர்கள் ஒரு பெரிய கலவரத்தை நடத்தினாங்க இல்லையா, அந்த கலவரம் வரைக்கும் மேற்கு வங்க அரசால கட்டுப்படுத்த முடிஞ்சதா? இல்ல, அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. ஆனா ராணுவம் இறங்கின 2 நாள்ல அந்த ஒட்டுமொத்த கலவரத்துமே கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அந்த கலவரத்துல எந்தெந்த இஸ்லாமியர்கள் ஈடுபட்டாங்களோ எல்லாருமே தட்டி தூக்கியாச்சு. ஸ்டேட் கவர்மெண்ட் போர்ஸால அந்த இஸ்லாமியர்கள் பண்ண கலவரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறமா சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள வந்தது. ரெண்டே நாள்ல எல்லா விஷயமும் நார்மல் ஆயிடுச்சு. மேற்கு வங்கம்ல நடந்த கலவரம் பத்தி இன்னும் 2 நாள்ல டீட்டெயில்டான ஒரு வீடியோவை போடுறேன். அங்க கூட இஸ்லாமியர்கள் எப்படி டார்கெட் பண்ணி ஹிந்துக்களை அடிச்சாங்க, ஹிந்துக்களுடைய சொத்துக்களை நாசம் பண்ணாங்க அப்படின்றத பத்தி நான் சொல்றேன். Okay, back to the content. இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிரசிடென்ட் ரூல்னா என்னன்னு தெரியல, மாநில அரசுனா என்னன்னு தெரியல, பிரசிடென்ட் ரூலுக்கு கீழே இருக்கக்கூடிய ராணுவத்திற்கு எவ்வளவு அதிகாரங்கள் இருக்குன்றது தெரியல, மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு எவ்வளவு தூரம் அதிகாரங்கள் இருக்குன்றதும் தெரியல. இதை பத்தி ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாம கண்டமேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. அமித்ஷா பதவி விலக வேண்டும், மோடி பதவி விலக வேண்டும், அஜித் தோவால் பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அரசியல் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கூட அரசியல் பண்ணுவீங்க? ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய அப்பா ஃபரூக் அப்துல்லா மாதிரியோ இல்லைன்னா அவருடைய பாட்டனார் ஷேக் அப்துல்லா மாதிரியோ பிரிவினவாத கருத்துக்கள் பேசுறவர்களா ஒண்ணும் கிடையாது. பாகிஸ்தானுக்கெல்லாம் வக்காலத்துல வாங்கவே மாட்டாரு. ஓரளவு தேசப்பற்று இருக்குன்னா அது உமர் அப்துல்லாக்கு மட்டும்தான். அதனாலதான் அவரு சட்டமன்றத்துல பேசும்பொழுது இந்த பஹல்காம் தாக்குதல் குறித்து பேசும்பொழுது ரொம்ப எமோஷனல் ஆகி பேசினாரு. பஹல்காம் தாக்குதலை குறித்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்னெல்லாம் பேசினாங்க, எப்படிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க, முக்கியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன மாதிரியான செய்திகளை போட்டுட்டு வராங்க, இப்போ வரைக்கும் சன் நியூஸ், கலைஞர் செய்திகள் இவங்க என்ன மாதிரியான செய்திகள் போட்டுட்டு வராங்க, அவங்கள யாராச்சும் உமர் அப்துல்லா சட்டப்பேரவையில பேசின விஷயத்தை குறித்து பேசுறாங்களா? அவருடைய அந்த கருத்து குறித்து இவங்க ஏதாச்சும் கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்களா? இல்லையே, ஒருத்தரும் தெரிவிக்கவே இல்லையே.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய டெமாலிஷ் ஈவெண்ட் குஜராத்ல இருக்கக்கூடிய அகமதாபாத்ல நடந்துட்டு இருக்கு. இப்ப குஜராத் அரசு டெமாலிஷ் பண்றாங்க இல்லையா, அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னா சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்த இந்த பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் சட்டவிரோதமா தங்கி இருக்கக்கூடிய இடம் தான் அதெல்லாமே. இதுவரைக்கும் இவ்வளவு பெரிய டெமாலிஷ் எங்கேயுமே நடந்ததே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய லாலா பிஹாரிசனுடைய எம்பையரை, சட்டவிரோதமா இருக்கக்கூடிய எம்பையரை அழிச்சிட்டு வராங்க. அந்த லாலா பிஹாரி சாதாரணமான நபர்கள் கிடையாது, பயங்கரவாதிகள். அந்த இடத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி அங்க பார்வையிடுறதுக்காக அரசு அதிகாரிகள் போயிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட லக்ஸரி கார்ஸ்கள் இருந்திருக்கு, 200க்கும் மேற்பட்ட ரிக்ஷாக்கள் இருந்திருக்கு, ஏகப்பட்ட குதிரைகள்லாம் இருந்திருக்கு.
எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சீஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவுல பல இடங்கள்ல இத மாதிரிதான் பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமா வரக்கூடிய இஸ்லாமியர்கள் சீரழிச்சு வச்சிருக்கானுங்க. அந்த இடங்களை அழிக்கிறதுக்கு அந்த மாநில அரசாங்கம் யூஸ் பண்ண ஹெவி வெஹிக்கிள்ஸ் லிஸ்ட சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. 74 JCB, 200 drugs, 3000 காவலர்கள், 1800 நகராட்சி ஊழியர்கள். இத்தனை ஹெவி வெஹிக்கிள்ஸ் மற்றும் அத்தனை அரசாங்க ஊழியர்கள் வந்துதான் அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோத பன்றிகளை சமாளிச்சுதான் அந்த இடங்களை டெமாலிஷ் பண்ணிட்டு வராங்க. யோசிச்சு பாருங்க, அங்க 3000 காவலர்கள் போயிருக்காங்க, 74 JCB போயிருக்கு, 200 ட்ரக்ஸ் போயிருக்கு, 1500க்கும் மேற்பட்ட 1800 நகராட்சி ஊழியர்கள் போயிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல எத்தனை இல்லீகல் இஸ்லாமியர்கள் இருந்திருப்பாங்க? சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள வந்தவனுங்க எத்தனை பேர் அங்க இருந்திருப்பானுங்க? அவனுங்க என்ன மாதிரியான தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோ பேரை சமாளிச்சு அந்த இடத்த டெமாலிஷ் பண்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்பேற்பட்ட இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்றாங்க இல்லையா, அதுக்காகவே குஜராத் மாநில அரசை நாம பாராட்டியே ஆகணும். இதை தொடர்ந்து திமுகவின் காலை நக்கி பிழைக்கும் கூலிபான் நிரஞ்சன் போட்ட ஒரு பதிவை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தை இந்தியாவில் தடை செய்து மத்திய அரசு அதிரடி. மத்திய அரசு அதிரடி. ஜம்மு காஷ்மீரில் 26 சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இது போன்ற பல அதிரடி நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. இது போல பல அதிரடி நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. அதிரடி, மத்திய அரசனுடைய அதிரடியை பாருங்கன்னு எப்படி இவன் நக்கல் பண்றான் பாத்தீங்களா? உனக்கு அதிரடி தானே வேணும், பொறுமையா இரு, வெயிட் பண்ணு. இப்ப நீ பாக்குற விஷயங்கள் எல்லாமே ட்ரைலர் தான், ஜஸ்ட் ட்ரைலர் தான். இதுக்கு அப்புறமா தான் நீ அதிரடினா என்னன்னு பாப்ப. முதல்ல நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சட்டவிரோதமா உள்ள வந்த பன்றிஸ்தான் மற்றும் பங்களாதேஷை சேர்ந்த பன்றிகளை நாட்டை விட்டு துரத்தி அடிச்சதுக்கு அப்புறமா மத்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, எப்படி அதிரடி காட்ட போறாங்க அப்படின்றத பாரு. மே 1ஆம் தேதி வரைக்கும் அவங்க காலக்கெடு கொடுத்திருக்காங்க இல்லையா, மே 1 வரட்டும், அதுக்கப்புறமா பாரு. மே 1ஆம் தேதிக்கு அப்புறமா அந்த பன்றிகளை வேட்டையாடும் போது நீ உட்பட உன்ன மாதிரியே இருக்கக்கூடிய பல கூலிப்பான்கள் கதறுவானுங்க. அங்க இருக்கக்கூடியவர்கள் மனிதர்கள் தானே, உங்களுக்கு எல்லாம் மனிதாபிமானமே இல்லையா, இப்படி கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம அப்படி அவங்கள போட்டு கொல்றீங்களே அப்படின்ற மாதிரி நீ உட்பட உன்ன மாதிரி இருக்கக்கூடிய பல கூலிப்பான்கள் கதறதான் போறீங்க. இவன மாதிரி இருக்கக்கூடிய கூலிப்பான்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த புள்ளி கூட்டல இருக்கக்கூடிய கட்சிகள் அவங்களும் கதறதான் போறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பன்றிஸ்தானியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறணும், அவங்களுடைய விசா எல்லாத்தையுமே நாங்க கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை மத்திய அரசு போட்டிருந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா அடையாளம் கண்டு அந்த பன்றிகள் எல்லாரையுமே நாட்டை விட்டு துரத்தி அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மாதிரியான நடவடிக்கைகளை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய பல பன்றிகள் பயங்கரமா கதறிட்டு இருக்கானுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள், திமுக சொம்புகள், திமுக ஜால்ராக்கள் அந்த பன்றிஸ்தானியர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக கத்திட்டு இருக்கானுங்க. பயங்கரமா பன்றிஸ்தானுக்கு முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இத மாதிரி வெளிப்படையா ஏகப்பட்ட பேர் பன்றிஸ்தானியர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அத மாதிரி பேசுறவங்க மீது தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே பேச விட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழக அரசு இது மாதிரி பண்ணுது அப்படின்றதுனால மற்ற மாநில அரசுகள் இது மாதிரி பண்ணுவாங்களா? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. மகாராஷ்டிராவினுடைய மாநில அரசு என்ன தெரியுமா பண்ணிருக்கு? பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றிகள் மகாராஷ்டிராவை விட்டு வெளியே போகலன்னா நாங்க அவனுங்களை சுட்டுக் கொள்வோம். இந்த பன்றிகள் மகாராஷ்டிரால எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நாங்க அவனுங்களை கண்டுபிடிச்சு அங்கேயே போட்டு தள்ளுவோம். அதே மாதிரி அந்த பன்றிகளுக்கு ஆதரவு தரக்கூடியவர்கள் மீதும் நாங்க கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த மாநில அரசு சொல்லியிருக்கு. ஒரு மாநில அரசுனா இப்படிதான் இருக்கணும். பன்றிஸ்தானை சேர்ந்த பன்றிகள் இந்த மாநிலத்தை விட்டு வெளியே போகலன்னா அவனுங்களை நாங்க வேட்டையாடுவோம்னு இது வரைக்கும் எந்த மாநில அரசாச்சும் சொல்லியிருக்கா? நீங்களே சொல்லுங்க, எந்த மாநில அரசாச்சும் சொல்லியிருக்கா? ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.